السلام عليكم ورحمة الله وبركاته. கடல்வாழ் ஜீவராசிகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கல்வியை தேடுபவர்களுக்கு, கல்வியை தேடி பயணிப்பவர்களுக்கு ஒவ்வொரு வஸ்துவும் பாவ மன்னிப்பு கோருகிறது. கடல்வாழ் ஜீவராசிகளாகிய மீன்கள் உட்பட. இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே மூன்று ஏழு ஐந்து மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய நம்பிக்கைப்படி சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்ததற்கு பின்பாக அவர்களுக்கு முதல் முதலாவதாக பரிமாறப்படுகின்ற அந்த உணவு மீனுடைய ஈரக்கொலை, அதில் இருக்கக்கூடிய அந்த பகுதி உணவுதான் உணவாக வழங்கப்படும் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி இரண்டு ஐந்து ஆறு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்ததற்கு பின்பாக அவர்களுக்கு பரிமாறப்படுகின்ற அந்த உணவு மீன் உணவு என்றும் இந்த நபிமொழி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. உலக நாடுகளின் மொத்த கடற்கரை நீளம் மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரம் மைல்கள் என்று கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் என்றும் அந்த புள்ளி விவரம் தெளிவுபடுத்துகிறது. நம் இந்திய தேசத்தினுடைய கடற்கரை சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு ஐநூற்றி பதினேழு கிலோமீட்டர்கள் நீளம் கொண்டது என்றும், அதிலே நம்முடைய தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதி மாத்திரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர்கள் நீளம் கொண்டவை என்றும் கணக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகில் மனிதர்கள், விலங்குகள், பூச்சிகள், புழுக்கள், நுண்ணுயிர்கள் என எத்தனையோ ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழ்கின்றன. உலகில் வாழும் உயிரினங்களுள் தரையில் வாழும் உயிரினங்கள் ஒரு விழுக்காடு மட்டும்தான். தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு உயிரினங்கள் கடலில்தான் வாழ்கின்றன என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. உலகின் மேற்பரப்பில் முதல் தோன்றிய உயிரினமே கடல் பாசிதான் என்று அறியப்பட்டிருக்கிறது. சுமார் இருபத்தி ஐந்து மில்லியன் உயிரினங்கள் கடலுக்கு உள்ளே வாழ்வதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் பெயர் கொடுத்து முடிக்கவே இன்னும் பல நூறாண்டுகள் ஆகும் என்று அந்த ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. தமிழில் எத்தனையோ கடல்வாழ் உயிரினங்களுடைய பெயர்களை பற்றி குறிப்புகள் உள்ளன. எனவே நாம் ஒரு புதிய கடல் உயிரினத்தை பற்றி ஆராய்ந்தால் அதன் உடல் அமைப்பு, குணநலங்களை குறிக்கக்கூடிய வகையிலே அதற்குரிய தமிழ் பெயரை சூட்டுங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். கடலில் நாலு கிலோமீட்டர் ஆழம் வரையிலும் உயிரினங்கள் வாழ்கின்றன. அங்கே ஒளிரும் மீன்கள் உள்ளன என்பதெல்லாம் தெளிவான முறையிலே ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாம் கடலிலே இருந்து பிடிக்கக்கூடிய மீன்களைப் போல மூன்று மடங்கு கழிவுகளை கடலில் கொட்டுகின்ற ஒரு நிலையும் தற்போது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்படியே சென்றால் நிலைமை என்னவாகும் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சில பெரிய நகரங்களில் ஓடுகின்ற அந்த கூவம் போன்ற ஆற்றின் குப்பைகளை கொட்டி அதை கடலிலே கலக்கின்ற அளவுக்கு உண்டான ஒரு நிலையும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மனிதர்கள் நிலத்தில் உருவாக்குகின்ற பல குப்பைகளை அழிப்பது எப்படி என்றெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்போதும் நம் முன் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி அதற்கான வழிகாண வேண்டும் என்பதுதான். மனிதர்களாகிய நாம் உயிர் வாழ்வதற்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய நண்டு, இறால், பல வகை மீன்கள் போன்ற உயிரினங்களை நாம் உண்ணுகிறோம், சாப்பிடுகிறோம். கடல் பகுதி என்ற ஒன்று இருப்பதால் தான் நம்மால் இது மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ முடிகின்றது என்பதையும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதர்களுடைய உணவு தேவையில் கணிசமான பங்களிப்பை கடல் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். இவையெல்லாம் கரையிலும் கடலிலும் உள்ளவற்றை நாம் அறிவோம். இதை தவிர வேறு என்ன உள்ளது என்பதை பற்றி நம்மை படைத்த ரட்சகனே மிக அறிந்தவன் என்கின்ற நிலைப்பாட்டிற்கு நாம் வந்து விடுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய அத்தாட்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.